வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ஆக்சுவலா என்னடா ஒரு மாதிரி வித்தியாசமான கெட்டப்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோம், வித்தியாசமான இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். நம்ம கெட்டப் இப்படிதான். ஆனா என்னன்னா, ராஜமௌலி, பிரம்மாண்ட இயக்குனர் ராஜமௌலியோட புதிய பட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஹைதராபாத்ல நடந்துச்சு. அதுக்காக தான் ஹைதராபாத் தான் வந்திருக்கோம். அந்த இடத்துல varanasi அப்படின்னு ஒரு டைட்டில் அறிவிச்சிருக்காங்க. அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் நம்ம எல்லாருடைய பார்வைக்கும் வரப்போகுது. அதோட டீஸ், அந்த ட்ரெய்லரையும் அந்த டைட்டிலையும் அறிவிக்கிற நிகழ்ச்சி வந்து நேற்று நடந்துச்சு. மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. நம்ம ராமோஜிராவ் பிலிம் சிட்டிக்குள்ள தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு டைட்டிலை அறிவிப்பதற்கு அதுல மெனக்கெட்ட அந்த ட்ரெய்லர் ஒர்க்கை அறிவிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட அந்த ஒரு மெனக்கெடுதலும் அதுக்கான டெடிகேஷனும் ஒரு படத்தை மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயம் தான் ரொம்ப வியப்பா இருந்துச்சு. தெலுங்கு படங்கள் இப்போ அதுவும் குறிப்பாக ராஜமௌலியோட படங்கள் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக வேற ஒரு லெவல்ல நம்மளை கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து ஆஹ் இந்திய சினிமாவுக்கே ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஹாலிவுட் படங்களை பார்த்து பார்த்து, வெளிநாட்டு படங்களை பார்த்து பார்த்து வியந்து போயிட்டு இப்படிலாம் நம்ம கிட்ட படங்கள் எடுக்க ஆளே இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு வியந்த நேரத்துலதான் ஒரு பாகுபலியா இருக்கட்டும், ஒரு ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும் அப்படின்னு நிறைய படங்களை, மகதீரெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இதை எடுத்திருப்பாரு அப்படின்னு தோன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ராஜமௌலியுடைய இந்த கெரியர்லயே ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு ஜானர்ல வித்தியாசங்கள், அந்த ஹீரோவுக்கான விஷயங்களை அவ்வளவு மெனக்கெட்டு அந்த டெடிகேஷன் ஒர்க் கூட பண்ணக்கூடிய மிக பிரம்மாண்டமான இயக்குனர். ரொம்ப சிம்பிளா, ஆஹ் அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அவங்களோட உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்பை மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக ஒரு பெரிய ஒரு ஒரு அரங்கம் அப்படிலாம் இல்லை, அது ஓப்பன் ஏர். ராமோஜிராவ் பிலிம் சிட்டில ஒரு ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஓப்பன் ஏர்ல தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தினாங்க. இந்த இந்தியாவிலேயே இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு எல்இடி திரை வந்து இல்ல. முதல் முறையாக நூறு அடிக்கு ஹைட்டு, நூத்தி நாற்பது அடி அகலம், அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த திரை அங்க அமைச்சிருந்தாங்க. அது சேஃப்டி மெஷர்ஸோட ஒரு பிரம்மாண்ட மிக மிக பிரம்மாண்டமான கிரேன்ஸ் எல்லாம் அந்த வந்து அதை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மக்கள் திரள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, நாங்க கொஞ்சம் நாங்க பத்திரிகையாளர்களா எங்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்த அந்த இடத்துல வந்து முன்னாடி உட்கார்ந்துருந்தோம். அதனால பின்னாடி என்ன கிரௌட் இருக்கு, எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியல. ஆனால் அதையும் காட்சிப்படுத்தினாங்க ட்ரோன் காட்சிகள் மூலமாக. கண்ணு கட்டின தூரம் வரையும் மக்கள் கூட்டம், அவ்வளவு ஆரவாரம், அவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் மிக நேர்த்தியாக, மிக அழகாக, ரொம்ப சிம்பிளா. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சிம்பிள் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, பிரம்மாண்டம் அவங்களுடைய உழைப்புல தெரிஞ்சுது, பிரம்மாண்டம் அந்த இடத்துல அவங்க ஆர்கனைஸ் பண்ண விஷயத்துல தெரிஞ்சுது. ஆனா அங்க வந்தவங்க எல்லாரும் ரொம்ப சிம்பிளா இருந்தாங்க. இயக்குனர் ராஜமௌலியா இருக்கட்டும், மகேஷ் பாபுவா இருக்கட்டும், பிருத்திவிராஜா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப ஜாலியா அந்த டீம் மட்டும்தான் இருந்துச்சு. இதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தினுடைய டீம் தவிர வேற எந்த விஐபியோ எந்த செலிபிரிட்டியோ அல்லது எந்த அரசியல் விஷய நபர்களோ அமைச்சர்களோ யாருமே அங்க கிடையாது. அங்க இருந்தவங்க இந்த படக்குழுவை சம்பந்தப்பட்டவர் தான். நம்ம கீரவாணி அந்த இசையமைப்பாளர் இப்படின்னு அவங்க தான் அங்க இருந்தாங்க. அந்த ட்ரெய்லரை வந்து அவங்க வெளிப்படுத்தும் போது ஒரு சின்ன சம்பவம் நடந்துருச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் சினிமால ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவா பார்ப்பாங்க, சென்டிமெண்ட் பார்ப்பாங்க சினிமால. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு உழைச்சிருக்காங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக வராங்க. இதுதான் டைட்டில் varanasi, நாங்க ஒர்க் பண்ண விஷயத்தை உங்ககிட்ட காமிக்கிறோம். சிஜி ஒர்க்கா இருக்கட்டும், மத்த எல்லாமே பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு திரை, நூறு அடி ஹைட்டு, கற்பனை பண்ணி பாருங்களேன், நிஜம் அவ்வளவு பிரம்மாண்டமான திரையில எங்க இருந்து பார்த்தாலும் தெரியுற மாதிரி அவ்வளவு குவாலிட்டியான ஒரு விஷயத்த வந்து ஐமேக்ஸ் அந்த தொழில் நுட்ப தரத்துல வந்து அது காமிக்கிறதுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. ராஜமௌலி ஸ்டேஜ் ஏறிட்டாரு, மைக் பிடிச்சி பேசுறாரு, இப்ப நான் காட்ட போறேன் அப்படின்னாரு. அவர் சொன்ன உடனே அது வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி ஆகி அப்படி நின்னு போச்சு. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மாசம் இல்ல நாலு மாசம் அதற்காக அவங்க உழைச்சிருப்பாங்க. முதல் முறையாக ஃபர்ஸ்ட் டைம் மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக அவங்க வந்து கொண்டு வந்து ஓபன் பண்றாங்க. ஓபன் ஆகல, ரொம்பவே ஷாக் ஆயிருந்தாரு. ஆனா அதை வெளி காட்டிக்கவே இல்லை மனுஷன் ஸ்டேஜ்ல. அடுத்த முறை திருப்பி ட்ரை பண்றாங்க, மறுபடியும் அந்த வந்து காட்சி ஆகவே இல்லை, அந்த காட்சிகள் ஓப்பன் ஆகல, திரை அப்படியே அமைதியா இருந்துச்சு. மக்கள் கூட்டம் ஆரவாரம் பயங்கரமா இருக்கு. மூன்றாவது முறையாக முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சி அவருக்கு வந்து சக்சஸ், ஓப்பன் ஆகுது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும். இப்படி முதல் முறை தடங்கள், இரண்டாம் முறை தடங்கள் இருந்தாலும் அவர் வந்து அந்த இயக்குனர் ராஜமௌலி ஆடியன்ஸ் கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்கிறார் ஸ்டேஜ்ல ஏறி. அவர் கேட்கணும்னு அவசியமே கிடையாது, ஆனா அவர் சாரி கேட்டார். சாரிங்க, ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு, இப்போ நீங்க அதை பார்க்கலாம், எங்களுடைய உழைப்பு உங்க உங்களுடைய பார்வைக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சாரு. அத்தனை பிரம்மாண்டம், அவ்வளவு ஒரு டெக்னிக்கல் சவுண்டோட நம்முடைய இந்திய திரைப்படம் இவ்வளவு அழகாக இவ்வளவு நேர்த்தியாக உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா அவங்க காட்சிப்படுத்தின விதம் இருக்குல்ல, அது எக்ஸலண்ட். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆஹ் அந்த விஷயத்தை ரொம்ப எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டார். அதோட சேர்ந்து இல்லாம அவர் அங்க பேசின விஷயங்களா இருக்கட்டும், அல்லது magesh babu அங்க காட்சிப்படுத்தின விஷயமா இருக்கட்டும், அவர் வந்து ஒரு ஆஹ் அவரு அவர் அவர் என்ட்ரி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்த காமிச்சாங்க.
ஸோ இது எல்லாமே நீங்க உங்களுடைய பார்வைக்கு வரும். நாங்கள் அதை எல்லாத்தையுமே அங்க பார்த்தோம். ரொம்ப அழகா அந்த படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. ராஜமவுலி கிட்ட இருக்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பிரம்மாண்டத்தை காட்டுற அதே நேரத்துல இந்தியன் கல்ச்சர்ல இருக்கிற சில விஷயங்களையும் தொடாம அவர் படம் பண்றதே இல்லை. ஒருவேளை அவரை வந்து எல்லாருமே வந்து நீங்க சங்கின்னு சொன்னா கூட அவர் அதை பத்தி கவலைப்படுற ஆள் மாதிரி தெரியல. அதை தாண்டி இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் புராண கதைகள்ல இருக்கிற, அது மகாபாரதமா இருக்கலாம், ராமாயணமா இருக்கலாம், அல்லது அந்த மாதிரி விஷயங்கள்ல எடுக்கிற விஷயங்கள்ல பெரும்பாலும் பல விஷயங்களை தொட்டு தான் போறார். மகதீரால ஆரம்பிச்சு எல்லா படங்கள்லயும் அந்த ஹிஸ்டாரிக்கல் விஷயங்களும் புராண கதைகளுடைய பல்வேறு விஷயங்களையும் கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக கேரக்டர்களாக சித்தரிச்சு தான் படங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த படமும் ராமருடைய விஷயங்களை தொட்டு எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் காமிச்சிருந்தாரு. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கிட்டாரு, எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டாரு. இந்த படம் எப்ப திரைக்கு வரும், நம்ம எப்ப பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான தோற்றத்தை கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. எல்லாரும் ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசினாங்க. இது வரைக்கும் Telugu cinema வில இந்த மாதிரியான பிரம்மாண்டம், வெறும் Telugu cinema மட்டும் இல்ல, இந்திய சினிமாவிலே இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை வேற எந்த படத்துக்கும் காமிச்ச மாதிரி தெரியல. அதாவது நூறு அடி ஹைட்டு எல்இடி திரை, நூத்தி நாற்பது அடி அகலத்துல ஒரு மிகப்பெரிய திரையில அவ்வளவு குவாலிட்டியாக ஐமேக்ஸ் தரத்துல வந்து அந்த காட்சிப்படுத்தின விஷயம் தான், அதை தான் சொல்றேன். ஆஹ் ஆனா ஒரு விஷயத்த நான் அங்க கவனிச்சேன். இப்ப நீங்க நம்ம ஊர்ல தமிழ் படங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய ஆடியோ லான்ச் நடக்கும், டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட், டீசர் லான்ச்சு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பிரம்மாண்ட இயக்குனர் அல்ல பெரிய நடிகர், சூப்பர் ஸ்டார் அவங்களுக்கெல்லாம் நடக்கும். ஆனா அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அரங்கத்துக்குள்ள ஒரு நான் ஏன்னா நமக்கு அந்த மாதிரி இடங்கள் அங்க இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு பெரிய பிளேஸ்லாம் அங்க கிடையாது, இல்லை. ஒரு காலேஜ்ல சில கல்லூரிகள்ல இப்போ வந்து நடத்திட்டு இருக்காங்க, இல்லைன்னா நேரு ஸ்டேடியத்துக்கு தான் போகணும். ஆனா அங்க வரக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ற விஷயத்துல சுத்தமா கோட்டை விட்டுறாங்க. இங்க அவ்வளவு கிரௌட் வந்துச்சு, எங்கேயும் சின்ன சலசலப்பு கூட இல்ல. எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல, டிக்கெட் இருந்து எங்களை உள்ள விடலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணல. அப்புறம் எல்லாமே நேர்த்தி, கூட்ட நெரிசல்ல இருக்கிற எந்த விஷயங்களும் நடக்காம ரொம்ப அழகாக நேர்த்தியாக காவல்துறையில ஆரம்பிச்சு எல்லாருமே ரொம்ப சிறப்பாக அந்த விஷயத்தை பண்ணி முடிச்சாங்க. ஸோ ராஜமவுலி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம இந்தியன் சினிமா வேர்ல்டு லெவல்ல உலக அரங்கில கொண்டு போய் நிறுத்துற இடத்துல எந்த இயக்குனர் வந்தாலும் அவரை நம்ம பாராட்ட வேண்டியது திரைத்துறை சார்ந்த எல்லாருக்கும் இருக்கிற கடமை. அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம். ரொம்ப அழகான ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான மகிழ்வான ஒரு சம்பவமாக இந்த varanasi படத்தினுடைய அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம வந்து பார்த்து முடிச்சுட்டு நம்ம கிளம்ப போறோம். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து varanasi வந்து எப்பவுமே அது அங்க வந்து ஒரு பெரிய அந்த அந்த ஊரையே நீங்க காமிச்சீங்கன்னா எல்லா இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ இந்த படத்துலயும் அது கண்டிப்பாக இடம்பெறும்னு பார்க்கும் போதே தெரியுது நமக்கு. ஸோ அதனால அந்த படம் என்ன கதை சொல்ல போகுது, எப்படி சொல்ல போகுது, magesh babu என்ன அதுக்காக மெனக்கட்டுறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் படம் வெளியில வரும்போது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு அவங்க வந்து மிக பிரம்மாண்டமான அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஓராண்டு, அதாவது நாளை அடுத்து வருகிற இருபத்தாறு முழுக்க அவங்களுடைய ஷூட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே நடக்கும். இது இருபத்தி ஏழு தான் ரிலீஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால அந்த விஷயத்தை நாங்க பார்த்து அங்க வந்து ஒரு மகிழ்ச்சி அடைந்த விஷயத்தை நம்முடைய நேயர்களுக்கும் சொல்லணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. மற்றபடி வேற ஒரு விஷயமும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.